எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் ஊடக பேச்சாளர் பிரசாத் சிறிவர்தன மற்றும் அவரது கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன ஆகியோர் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்படவுள்ள வருகை கொடுப்பனவிற்கு அண்மையில் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனை கண்டித்து பெருந்தோட்ட தொழிலாளர்கள் எதிர்ப்பில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் 200 ரூபாய் வருகை கொடுப்பனவை பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் பகிரங்கமாக அறிவித்தார்.
ඒ වැඩි කිරීම පිළිබඳව කිසිසේත්ම ගැටලුවක් නැහැ.
இந்த அதிகரிப்பில் எந்தவித பிரச்சனையும் இல்லை. எமக்கு ஆதரவு உண்டு. இதுவே ஐக்கிய மக்கள் சக்தியின் நிலைப்பாடாகும். அதன் தலைவராக நான் இந்த கருத்தை கூறுகிறேன். இதுவே எமது செல்லுபடியாகும் கொள்கையாகும்.
මේක තමයි අපේ වළංගු ප්‍රතිපත්තිය.
எனினும் எதிர்க்கட்சித் தலைவரின் ஊடக பேச்சாளர் பாராளுமன்றத்தில் ஏற்கனவே தெரிவித்த கருத்துக்களை மீண்டும் வலியுறுத்தினார்.
මේ රටේ මහජනතාවගේ බදු මුදල්
நாட்டு மக்களின் வரிப்பணத்தை தனியார் துறையில் வேலை செய்வோரின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கு பயன்படுத்துகின்றனர். அதில் சிக்கல் உள்ளது, வேறு கதை இல்லை. இதனை உருளைக்கிழங்கு செய்கையாளர்கள், வெங்காய செய்கையாளர்கள், ஆடை தொழிற்சாலை ஊழியர்கள் கூற ஆரம்பித்தால் நான் சவால் விடுக்கின்றேன்.
අභියෝග කරනවා.
எவருக்கேனும் இனியேனும் இதனை தீர்க்க வேண்டுமாயின் தொலைக்காட்சி விவாதத்திற்கு வர முடியும். யாராவது கையை உயர்த்துங்கள். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் பிரச்சினை தொடர்பிலான விவாதத்திற்கு வெளிவிவகார அமைச்சர் குரல் பதிவு வழங்குவதை கண்டேன். அமைச்சர் விஜித ஹேரத் வர விரும்புகின்றீர்களா? வேறு கதை இல்லை. விருப்பமுள்ள எவரேனும் உள்ளீர்களா? பன்றியுடன் இருக்க முடியாது என என்னை அல்லவா கூறுகின்றீர்கள்? சரி, பன்றி என்றாலும் பிரச்சனை இல்லை. விருப்பம் உள்ளவர்கள் இருக்கின்றாரா? முடியாதென்றால் நினைவில் கொள்ளுங்கள், நாம் தீர்த்து கொள்வோம். இந்த 2 நிமிடங்கள் தேவையில்லை. யாராவது கையை உயர்த்துங்கள். இருக்கின்றீர்களா? நினைவில் கொள்ளுங்கள், இத்தகைய இடங்களுக்குள் மறைந்து பலவத்தையில் உள்ள மலர் செடிகள் எமக்கு சவால் விடுக்க முடியும். தண்டுடன் முளைக்கும் மக்களுக்கு மலர் செடிகளும் புல் செடிகளும் சவால் விடுக்க கூடாது என முதலில் கூறுகின்றேன். இருந்தால் வாருங்கள். வருகின்றீர்களா? வருகின்றீர்களா? முடிந்தால் ஒருவர் கையை உயர்த்துங்கள். எங்கே?
ඉන්නවනම් එන්න. ඉන්නවනම් එන්න. එන්න. එනවද? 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 කෝ කෝ? එක්කෙනෙක් අත උස්සන්න පුළුවන් නම් කයිය ගහන්නේ කෝ?
ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன 200 ரூபாய் வழங்கப்படுவதில் பிரச்சினை இருப்பதாக தெரிவித்து லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு, கணக்காய்வாளர் நாயகம் மற்றும் தேசிய பெருகை ஆணைக்குழுவில் எழுத்து மூலம் முறைப்பாடு செய்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் சம்பளம் அதிகரிப்பு வழங்குவது அரசாங்க நிதி மற்றும் நிர்வாக விதிமுறைகளுக்கு முரணானது என பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். இந்த கொடுப்பனவு சட்டப்பூர்வமானது அல்லவென இன்று அவர் மீண்டும் சபையில் வலியுறுத்தினார்.
මේක රෝහිණී විජේරත්නගේ මතය මිස
இது ரோஹிணி விஜயரத்னவின் நிலைப்பாடு அன்றி ஐக்கிய மக்கள் சக்தியின் நிலைப்பாடு அல்ல. சட்டங்களை வகுக்கும் போது எமக்கு பிரச்சினை வருமாயின் அது தொடர்பில் கலந்துரையாட வேண்டும். அந்த விடயத்தையே நான் அன்று செய்தேன். நான் அதனை தெளிவுபடுத்துகின்றேன். நீங்கள் அமைதியாக கேட்டுக்கொண்டிருங்கள். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு கொடுப்பனவு அதிகரிக்கப்படும் போது அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க எனக்கு மூளையில் பிரச்சினை இல்லை. இதனை சட்டப்பூர்வமாக வழங்குவதற்கான முறைமை இருக்குமாயின் நான் எனது இரண்டு கைகளையும் உயர்த்துவேன். நாம் அதனை உருவாக்க வேண்டும். நான் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் ஏமாற்றப்படுவதை எதிர்க்கின்றேன். நான் மீண்டும் கூறுகின்றேன், இது எனது நிலைப்பாடு. எனது நிலைப்பாட்டுக்காக நான் முன்னிற்பேன். இந்த கொடுப்பனவு 2024ஆம் ஆண்டின் 44ஆம் இலக்க அரசு நிதி முகாமைத்துவ சட்டத்துக்கு அமைவானதா என்பதையே நான் வினவினேன். அந்த சட்டமே மீயுயரானது என சட்டமா அதிபர் கூறுகின்றார். கணக்காய்வாளர் நாயகம் அதற்கு பதிலளிக்கவில்லை. ஒன்றிணைந்த நிதியத்தின் பணமே இதற்காக செலவழிக்கப்படுகின்றது. அது சட்டப்பூர்வமாக இடம்பெற வேண்டும்.
ඒවා නීත්‍යානුකූල වෙන්න ඕනේ.
200 வருடங்களாக இந்த நாட்டுக்காக தங்களுடைய வியர்வை, இரத்தம், 7 பரம்பரைகள் இந்த தேயிலை செடிகளுக்காக உரமாக்கிய மக்கள் ஒரு காலத்தில் தங்களுடைய உழைப்பாலையும் உதிரத்தாலையும் அந்நிய செலவாணியை ஈட்டி கொடுக்கின்றவர்கள் யாருன்னு தேடி பார்த்தா வேறு யாருமில்லை, தோட்ட தொழிலாளர்கள். அந்த 200 ரூபாயை அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்ற போது அதற்கு எதிராக சஜித் பிரேமதாச அவர்கள் வழக்கு தாக்கல் செய்வாராக இருந்தால், அதற்கு எதிரான சட்ட நடவடிக்கை எடுப்பாராக இருந்தால், அது வேறு எதுவுமல்ல. இன்றைக்கு மலையக முழுவதும் இடம்பெறுகின்ற நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது தனது கையால் மண்ணவாரி தன்னை தலையில போட்டுக்கொண்ட நிலைமையில தான் இன்றைக்கு சஜித் பிரேமதாசனுடைய நிலைமை இருக்கு. அதாவது நாங்கள் மிக தெளிவாக இருக்கின்றோம். அதாவது தோட்ட தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும், அதுவும் போதாது, எதிர்வரும் காலங்கள் அதை விட கூடுதலாக அதிகரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அது சஜித் அணியினுடைய செயற்பாடு என்பது அவர்கள் இன்றைக்கு மலையக மக்களை, விசேடமாக தமிழ் மக்களை முற்றாக இழந்து போன ஒரு கட்சியாக மாற்றமடைந்திருக்கின்றார்கள். அதற்கு வரவு செலவு திட்டத்தில் இந்த தோட்ட தொழிலாளி சம்பந்தமான முடிவு அவர்கள் காண முடியும்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் 200 ரூபாய் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் மின்னல் அரசியல் நிகழ்ச்சியிலும் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
மக்கள் வந்து சம்பள பிரச்சனை மாத்திரமல்ல, இது ஒரு ஒட்டுமொத்த அங்கீகாரம். அந்த மக்களுக்கான முகவரிகளாக இருக்கலாம், அவர்களது ஏனைய பதிவு சார்ந்த விடயங்களாக இருக்கலாம், ஏனைய அபிவிருத்தி சார்ந்த விடயங்களாக இருக்கலாம். 200 வருடங்கள் நான் சொல்றேன் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வான்னு சொல்லி பார்த்தாலும் ஏன் இந்த எதிர்க்கட்சி வந்து இந்த அளவுக்கு வந்து இதை ஒரு தூக்கி பிடிக்குது? அது மாத்திரமல்ல, இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், எதிர்கட்சியை பொறுத்தவரையிலே இன்றைக்கு வந்து எந்த விதமான ஒரு பொதுவான ஒரு கொள்கை கோட்பாடு இல்லாத எதிர்கட்சியாக தான் இருக்குது. இதில் நான் ஐக்கிய மக்கள் சக்தியினை சார்ந்த அந்த ஒரு சில நபர்களது பேச்சினை நான் கேட்டிருந்தேன். அவர்களுக்கு இடையில கூடி வந்து ஒரு புரிந்துணர்வு, ஒரு உடன்பாடு, ஒரு கோட்பாடு இல்லை. எந்த தடைகள் வந்தாலும் நான் சொல்றேன், இதில் 200 ரூபால முடிய போகிற பிரச்சனை இல்லை. 400 ரூபா, நாங்கள் 200 ரூபா, கம்பெனிகள் 200 ரூபான்னு சொல்ல போகிற விடயம் மாத்திரமல்ல. எல்லா வகையிலையும் கலை, கலாச்சாரம், பண்பாட்டு விழுமியம், கல்வி, அபிவிருத்தி போன்ற எல்லா வகையான விடயங்களிலும் இந்த மக்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கின்ற எங்களது அரசாங்கம் இன்றைக்கு வந்து இதை இவர்களுக்கான நிரந்தர தீர்வினை, இது இந்த 200 ரூபா மாத்திரமல்ல, ஒரு நிரந்தர தீர்வினை நாங்கள் முன்வைப்பதற்கு நாங்கள் இன்றைக்கு வந்து முன்மொழிஞ்சிருக்கிறோம்.
கட்சியாக இருந்தாலும் கூட நல்ல விடயங்களை வரவேற்க வேண்டிய பாரிய பொறுப்பு இருக்கின்றது. அந்த மக்களுக்கு அவர்களுடைய உழைப்பிலிருந்து எவ்வளவோ விடயங்களை பெற்றுக்கொண்ட அந்த அடிப்படையில் இன்று இந்த அரசு அந்த ஜனாதிபதி கொண்டு வந்த திட்டத்தை நாங்கள் உண்மையாக வரவேற்கின்றோம். எதிர்க்கட்சிகள் பல்வேறு வகையான கருத்துக்களை சொல்கின்றார்கள். அவர்கள் நாட்டின் பொருளாதார நிலைமையை வைத்து சொல்கின்றார்களா அல்லது வேறு கட்சி அரசியலை வைத்து சொல்கின்றார்களா என்பதற்கு அப்பால் எங்களுடைய நிலைப்பாடு இந்த தோட்ட தொழில் மக்களுக்கு கொடுக்கப்பட்டதை நாங்கள் தனிப்பட்ட ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் வடகிழக்கு மக்கள் சார்பாகவும் வரவேற்கின்றோம்.
200 வருடங்களாக மலையகத்தில மக்கள், அதாவது குறிப்பாக பெண்கள், அவங்க 200 வருடம் இந்த நாட்டினுடைய அபிவிருத்திக்கு பொருளாதாரத்துல பெரும் பங்காற்றி வர ஒரு தொழிலாளர் பட அவங்க புலம்பெயர் தொழிலாளர்களாக இந்த நாட்டின் வரிப்பணத்துக்கு மிகவும் பங்காற்றியதுல குறிப்பாக முன்னுரிமைப்படுத்தப்பட வேண்டிய ஒரு சமூகம், அதோட ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகம். அந்த சமூகத்துக்கு அடிப்படை வசதிகள் இல்லை. அந்த அடிப்படை வசதிகள் இல்லாத சந்தர்ப்பத்திலேயே நாட்டுல வரிப்பணத்துல அவங்களுக்கு கொடுக்கணும் என்று அரசாங்கம் எடுத்த இந்த முயற்சி வரவேற்கத்தக்கது. சிறந்த சேவைகளை கடந்த கால அரசாங்கம் செய்யாதால அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதே நேரம் இதை எதுக்குற அரசியல்வாதிகளுக்கு ஒன்றை நினைவுபடுத்த சொல்றோம். கடந்த கால உங்களோட கருப்பான ஊழல் உள்ள அந்த கலாச்சாரத்தில், அந்த இருளடைஞ்ச கலாச்சாரத்திலிருந்து திருந்த முயற்சி பண்ணுங்க.